இயேசுவே நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாரு எப்படி பிரேயர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அதாவது ஆறாம் அதிகாரம் மத்தேயு சுவிசேஷத்தில் இது ஒரு ஃபேமஸான பிரேயர், பரமண்டல இருக்கிற ஜெபம். பரமண்டல ஜெபம்னா எல்லாருக்குமே தெரியும். இந்த பிரேயரை தப்பா புரிஞ்சுக்கிட்டவங்க கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அதிகமா வசனத்தினால அலப்பறை செய்யாதபடிக்கு இந்த மாதிரி பிரேயரை வந்து சுருக்கமா சொல்லுங்க ஆண்டவர் சில இடத்துல சொல்லி இருக்கிறார். அதை தப்பா எடுத்துக்கிட்டு இதை மட்டுமே சொல்றவங்க இருக்கிறாங்க, இந்த பிரேயரை மட்டும் சொல்றவங்க இருக்கிறாங்க. அதாவது அவங்க டெய்லி இந்த ஒரு பிரேயரை மட்டும் தான் சொல்லுவாங்க. தேவைப்பட்டா ரெண்டு தடவை மூணு தடவை கூட சொல்லுவாங்க. ஆனா இந்த பிரேயரை மட்டும் தான் சொல்லுவாங்க, வேற பிரேயரே பண்ண மாட்டாங்க. இல்ல, அது தப்பு. சில இடங்கள்ல பிரேயர் எல்லாம் முடிச்சுட்டு அல்லது ஆராதனை முடிச்சுட்டு கடைசி அந்த ஜெபத்தை சொல்லுவாங்க, அது தப்பே கிடையாது. நம்ம இந்த கடைசி ஒரு ஜெபத்தை இப்போ சில சபைகளை என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்ரி அப்படின்னு நம்ம சொல்றோம், அது ஒரு ரெண்டு வசனம் மட்டும் சொல்லுவாங்க. சில இடங்கள்ல அந்த சங்கீதம் மொத்தத்தையுமே சொல்லுவாங்க. இப்ப சிலர் வந்து இந்த ஜெபத்தை சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம எவ்வளவு வசனத்தை சொல்றதும் தப்பே கிடையாது. ஆனா இந்த மட்டும் தான் பிரேயர், இது மட்டும் தான் நான் செய்வேன் அப்படிங்கிறது தப்பு. இந்த பிரேயர் வந்து ஒரு மாடல். இப்போ உதாரணமா இந்த அஞ்சாம் அதிகாரம் ஆறாம் அதிகாரம் ஏழாம் அதிகாரம் இருக்குது இல்லையா, மலை பிரசங்கம் சொல்றோம். இப்போ இயேசு மூணு நாள் கிட்ட பிரசங்கம் பண்ணிருக்கிறார். அப்ப அந்த பிரசங்கம் முழுக்க இவ்வளவுதானா, இவ்வளவு தான் ஆண்டவர் பேசினாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. இது ஒவ்வொன்றும் ஒரு டாபிக். அதாவது ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடைய இது அப்படின்னு இருக்கு. இது வந்து ஒரு டாபிக். இதுக்கு கீழே அவர் நிறைய பேசியிருப்பார். இப்போ நமக்கு அந்த ஹிண்ட் கொடுத்திருக்கிறாங்க. அதுக்கு அடுத்து துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். இது ஒரு மெசேஜோடைய டாபிக். இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மெசேஜ் டாபிக். அதனாலதான் உங்களுக்கு மூணு நாள் பிரசங்கம் பண்ண முடிஞ்சிருக்கு. எல்லாத்தையும் உங்களுக்கு முழுசா பேச முடிஞ்சது காரணம் எல்லாத்தையும் இதுல கொண்டாட முடியாது. யோவான் சொல்றாரு இல்லையா, அவர் சொன்னது எல்லாத்தையும் அற்புத அடையாளங்களா எழுதணும்னா பேப்பரும் பத்தாது, பேனாவும் பத்தாது. சோ அதே மாதிரிதான் இந்த பரமண்டல ஜெபமும் எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு டாபிக். ஃபர்ஸ்ட் இந்த பரமண்டல ஜெபத்துல ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த ஜெபத்தை நம்ம செய்யறத இந்த ஜெபத்தை நம்ம புரிஞ்சுக்க போறோம், இந்த ஜெபத்துக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி. இந்த ஜெபத்தையே ஆறு மாசமா செய்தி எடுத்தவங்க ஊழியக்காரங்களா இருக்கிறாங்க. அவ்வளவு டெப்தான பிரேயர் இது. ஃபர்ஸ்ட் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, பரமண்டல இருக்கிற எங்கள் பிதாவே உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இப்ப பிதா அவரை வெளிப்படுத்தணும். வெளிப்படுத்தும் போது யார் மூலியமா படுத்த முடியும்? இயேசு வந்தாதான் பிதாவை வெளிப்படுத்துறதுக்கு அவர் வந்தார். சோ பிதா எங்க இருக்கிறாரு, அவருடைய நாமம் என்ன, அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய சுபாவம் என்ன, இது எல்லாமே வெளிப்படுத்துறதா இந்த முதல் வசனம். பரமண்டல இருக்கிற எங்கள் பிதாவே உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாகும். பிதாவுடைய நாமம் என்ன? இதுவரைக்கும் யாருக்குமே தெரிவிக்கப்படாதது பிதாவினுடைய நாமம். இப்போ நம்ம பிதா, குமாரன், பரிசுத்தாவி மூணுத்துக்கும் சேர்த்து அந்த ஒரே நாமம் தான் இயேசுவின் நாமம் அப்படின்னு சொல்லி சிலர் சொல்றாங்க. ஆஹ் அப்படி இல்ல. இப்ப இயேசுவே சொல்றார், உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவீர்கள்னு சொன்ன இயேசு பிதாவுடைய நாமம் பரிசுத்தப்படுவதாகனா என்ன அர்த்தம்? அப்ப பிதாவுக்கு ஒரு நாமம் இருக்கு, அந்த நாமத்தை குறித்து நமக்கு பரலோகத்துக்கு போகும்போது தான் வெளிப்படும். இப்ப உதாரணமா சொன்னா ஆஹ், இயேசு கிறிஸ்துவுக்கே இப்ப இந்த நாமம் இயேசுவின் நாமம் இருக்கு இல்லையா, என்னுடைய புதிய நாமத்தை நான் அவனுக்கு தருவிப்பேன்னு வெளிப்படுத்தின விசேஷத்துல சபைக்கு சொல்றாரு. அப்படி சொல்லும் போது பாத்தீங்கன்னு சொன்னா இயேசு கிறிஸ்துவனுடைய நாமம் ஒரு காலகட்டம் வரைக்கும் இந்த பூமியில இருக்கும். அதற்கு பிறகு, ஏன்னா இது மீட்புக்கான நாமம், மீட்பு முடிஞ்சு நித்தியம் வரும்போது அவருடைய நாமம் வேறு. இப்போ இந்த மீட்பு காலம் தொடங்கறதுக்கு முன்னாடி, இயேசு வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவருடைய நாமம் வேறு. அவருடைய நாமத்தை சொல்லப்படவே இல்லை. இன்னும் சொல்ல போனா அவங்க யெகோவா, யாவே இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நாமம் வந்து மனிதகுல மீட்புக்காக கொடுக்கப்பட்டது. சோ இந்த நாமம், இப்ப பிதாவுடைய நாமம் என்ன, அது அங்க போனாதான் தெரியும். இப்ப பூமியில நமக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமம் தான், வானத்தின் கீழெங்கும் பூமியின் மேலெங்கும் வேற நாமம் கிடையாது. ஆனா பிதாவுடைய நாமம் ஒண்ணு இருக்கு, அந்த நாமம் அங்க போனாதான் தெரியும். இதுக்கு பேர் தான் பிதாவை அறிகிற அறிவு. ரெண்டு பேதுருவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலும் ரெண்டு கொரிந்தியர் ரெண்டு பதினாலிலும் தேவனை அறிகிற அறிவு, பிதாவை அறிகிற அறிவை குறித்து பேசப்பட்டிருக்கு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவு வேற, பிலிப்பியர்ல இருக்கு. பிதாவை அறிகிற அறிவு, இந்த பிதாவை அறிகிற அறிவு தான் எக்ஸ்ட்ரீம் லெவல், ஸ்பிரிச்சுவாலிட்டியோட எக்ஸ்ட்ரீம். அதை தான் இங்க அவர் சொல்றாரு. அவரை பத்தி ஃபர்ஸ்ட் அவரை அறிகிற அறிவு நமக்கு வரணும். ரெண்டாவது பத்தாவது வசனம், உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். God's will. இந்த காட்ஸ் will hundred percent எப்படி பரலோகத்துல நடக்குதோ அதே மாதிரி பூமியில நடக்கணுங்கிறதா நம்முடைய பிரேயராகவே இருக்கணும். நம்முடைய பிரேயர் எல்லாமே நம்ம வில்லா இருக்கும். எனக்கு இதை செய்யுங்க ஆண்டவரே, எனக்கு இது வேணும், எனக்கு அதை பண்ணணும். நீங்க இயேசுவை பாருங்க, பிதாவின் சித்தத்தை செய்வதே நான் வந்தேன். கடைசியா இயேசுவுக்கு அவருக்கு ஒரு வில் இருக்கு. எங்க இருக்குது அவருடைய வில்லு? கெத்செமனேல சொல்றார், ஆண்டவரே உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் நீங்க ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல. எனக்கு நிறைய வில் இருக்கு, எனக்கு நிறைய சுய விருப்பம் இருக்கு, ஆனா இதெல்லாம் இல்ல ஆண்டவரே, உங்களுடைய சித்தம் மாத்திரம், என் சித்தம் நடக்கவே கூடாதுங்கிறார். அதுதான் பரலோகத்துல நம்ம அத்தனை பேருக்கும் ஒரு சித்தத்தை ஆண்டவர் வச்சிருக்கிறார். இப்போ பரலோகத்துல உங்களுடைய சித்தம் செய்யப்படுவதுன்னா வெறும் பூமி அளவுல இல்ல. இப்ப பரலோகத்துல அவர் சொன்னதை தூதர்கள் செய்வாங்க, அது மட்டும்தான் நடக்கும், வேற எதுவும் நடக்காது. அதே மாதிரி பூமியில நடக்கணும், அது மட்டும் சொல்லல, அதே மாதிரி என் வாழ்க்கையில நடக்கணும், நான் நடக்கணும், ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுடைய சித்தம் என்னுடைய வாழ்க்கையில நடக்கணும். இப்படி நடக்க ஆரம்பிச்சிட்டாலே பிரச்சனை வராது. ஏன்? அவருடைய சித்தத்துக்கு முன்னாடி போயிட்டு இருக்கோம், அவருடைய சித்தத்தோட நம்ம எல்லாமே செய்யறோம் அப்படின்னு சொன்னா எல்லாவற்றையும் அவரே பார்த்துக் கொள்வார். மூணாவது, இப்பதான் வசனம் என்ன சொல்லுது, எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். இது வந்து மூணாவது அந்த பிரேயருடைய தன்மை என்னன்னா, நம்முடைய நீட்ஸ்க்காக ஜெபம் பண்றோம். ஆனா நீட்ஸ் பத்தி பேசும்போது அவர் என்ன சொல்றாரு, இன்று நம்ம பிதாவினுடைய மகா பெரிய திட்டமே நாளை என்பதே கிடையாது. அவருடைய திட்டமே இன்றுதான். இன்றுனா என்ன அப்படின்னா, அன்னன்னைக்கு அன்றன்றுள்ள ஆகாரத்தை எங்களுக்கு தாரும். அதாவது நீதிமொழிகள் சொல்லுது, அதிகமா நான் பணம் சேர்த்து நான் வந்துட்டு உம்மை விட்டு தூர போகாதபடிக்கு, குறைவா இருந்து திருடி உம்முடைய நாமத்தை தூஷிக்காதபடிக்கு எங்களுக்கு வேண்டியதை அளந்து கொடுங்கன்றார்.
எப்பவுமே இந்த கரெக்டா வர்றது நல்லது. ரொம்ப எக்ஸஸா வந்துச்சுன்னு வச்சுங்களேன், தப்பு செய்ய தொடங்குவோம், பதுக்க தொடங்குவோம், கள்ள கணக்கு எழுத தொடங்குவோம், அரசாங்கத்தை ஏமாத்த தொடங்குவோம், கடைசியில எங்கேயாவது மாட்டுவோம். தேவையானது வருது, செலவு பண்றோம், அடுத்த வேலைக்கோ அல்லது அடுத்த இதுக்கோ ஆண்டவரை எதிர்பார்க்கிறோம். ஓகே, ஸ்தோத்திரம், பிரைஸ் the Lord. ஒரு மாசத்துக்கு நமக்கு ஆண்டவர் ஆகாரத்தை கொடுக்கிறாரு, மளிகை சாமான் வாங்கி போறோம், ஸ்தோத்திரம். ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, பத்து வருஷத்துக்கு அரிசி வாங்கி வச்சா என்ன ஆகும்? புழு புழுத்துரும். அதான் இங்க சொல்றாரு, அப்பப்ப தேவை. அதுல ஒண்ணு, அந்த தேவை முடிஞ்சு அடுத்து வரும்போது ஃப்ரெஷ்ஷா வரும், புதுசா கொடுப்பாரு ஆண்டவர், புதிய கிருபை வரும், எல்லாம் நடக்கும். நம்ம எப்பவுமே என்ன நினைக்கிறோம்னா, என் பேங்க்ல ஒரு பேலன்ஸ்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா ஒரு தனி தைரியம், தெம்பு அப்படிங்கிறோம்ல. நான் சொல்றேன், அந்த பேங்க்ல பேலன்ஸ் குறையும் போது விசுவாசம் வளரும், பேங்க்ல பேலன்ஸ் அதிகரிக்கும் போது விசுவாசம் குறையும். இப்ப விசுவாசம் வளரணுமா? நீங்க பேங்க் பேலன்ஸ் கரெக்டா இருந்தாதான், தேவையான அளவு இருந்தா போதும். இதுதான் ஆண்டவர் அங்க சொல்லிக் கொடுக்கிறார். அடுத்து மிக முக்கியமானது, எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். நான் எப்படி மன்னிக்கிறேனோ அப்படி எனக்கு மன்னிங்க. அப்போ நான் ஒரு ஃபர்கிவ்னஸ், நான் ஆண்டவர்கிட்ட ஒரு மன்னிப்பை எதிர்பார்க்கிறேன். மன்னிப்பை எதிர்பார்க்கிறேன்னா மன்னிக்கிறவனாக இருக்கணும். இது எவ்வளவு பெரியதான ஒரு விஷயம் தெரியுங்களா? அதாவது இயேசு கிறிஸ்துவோடைய வார்த்தைகள்ல ரொம்ப அற்புதமான, அதாவது மனுஷனுடைய கற்பனையில யோசிக்க முடியாத தியரிஸ் எல்லாம் இருக்கு. அதுல ஒண்ணு, மனுஷன் உங்களுக்கு என்ன செய்ய நினைக்கிறானோ அவைகளை அவனுக்கு நீங்கள் செய்யுங்க. அதாவது ஆண்டவர் வந்து அது இயேசுடைய தியரியில அற்புதமான ஒண்ணு இருக்கு. என்ன அப்படின்னா, மனிதர்கள் உங்களுக்கு என்ன செய்ய நீங்க நினைக்கிறீர்களோ அதை அவர்களுக்கு செய்யுங்க. அவன் வந்து உங்ககிட்ட எப்படி இருக்கணும்னு நினைக்கிறேன் அதே மாதிரி அங்க இரு. இந்த ஒரே ஒரு ஃபார்முலாவை நீங்க மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்க, வேர்ல்டுலயே ஒரு பிரச்சனை இருக்காது, வேர்ல்ட பீஸ் ஆஃப் இருக்கும். அவ்வளவு அற்புதமா இருக்கு. ஏன் அத்தனை பேருமே யாராவது எனக்கு தீங்கு செய்ய நினைப்பானா, என்ன கொல்ல நினைப்பானா, அவன் என்கிட்ட அன்பா இருக்கணும்னு நினைப்பான், அவன் எனக்கு எல்லாத்தையும் கொடுக்கணும்னு நினைப்பான். இப்ப இப்படி எடுத்துக்கோங்க, எல்லாத்தையும் எனக்கு தான் கொண்டு வந்து கொடுக்கணும், அதே மாதிரி நீ இரு, எல்லாத்தையும் நான் தான் கொடுக்கணும். அப்ப வேர்ல்டு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி ஒரு ஒத்த வசனம் தான் இது, நான் கடனாளிகளுக்கு மன்னிக்கிறது போல எனக்கு மன்னிங்க. அப்படின்னா என்ன ஆகும்? மன்னிக்கவும் செய்வேன், மன்னிப்பும் கிடைக்கும், ரெண்டும் கிடைக்கும். ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும் தெரியுமா? சமாதானம் வந்துடும், பாவ மன்னிப்பு. அற்புதமான வசனம். அடுத்து வந்து ஒரு ரெக்வஸ்ட், பதிமூணாம் வசனம், எங்களை சோதனைக்கு உட்பண்ண பண்ணாமல் தீமை நின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும். இது வந்து ஒரு ரெக்வஸ்ட். எதுக்காக? எவ்வளவு பெர்ஃபெக்டா நம்ம இருந்தாலும் நம்ம கிட்ட சில ஹிண்ட் இருக்கும், அதை அதை புடிச்சுக்கிட்டு பிசாசு உள்ள வர ட்ரை பண்ணுவான். உதாரணமா யோபு எடுத்துக்கோங்க, உத்தமனும் சன்மார்க்கனும் நீதிமான் அவனை போல் ஒருவனும் இல்லைன்னு இருக்கு. அப்படி இருக்கும்போது ஏன் அவனுக்கு அவ்வளவு சோதனை அப்படின்னா, அவனை பிடிக்கிறதுக்கு பிசாசு கிட்ட ஒரே ஒரு ரூட் இருந்துச்சு. இப்ப இயேசு கிட்ட அந்த ரூட் கூட இல்ல. இயேசு சொல்றாரு, உலகத்தின் அதிபதியானவன் என்னிடத்துல வருகிறான், அவனுக்கு என்னிடத்துல ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாரு. ஆனா யோபு கிட்ட போ அப்படின்னு சொல்லும் போது யோபு கிட்ட ஒரு ஹிண்ட் இருக்கு பிடிக்கிறதுக்கு. என்ன இருக்கு? எப்ப பார்த்தாலும் யோபுக்கு ஒரே ஒரு விஷயம் உள்ள இருக்கு, பயம். பயம் என்பது ஒரு பாவம். வெளிப்படத்துல விசேஷத்துல நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா, நரகத்துக்கு போறவங்களுக்கு ஒரு பாவம் இருக்கு, என்னன்னா பயம். அதே மாதிரிதான் யோபுக்கு இருந்தது வந்து பயம். நான் பயந்தது எனக்கு நேரிட்டது. அந்த பயத்தை வச்சுக்கிட்டு உள்ள வரான். ஆண்டவரே அவனுக்கு உள்ள போறதுக்கு ஒரு ரூட் இருக்கு. என்னது? எப்ப பார்த்தாலும் யோபு நினைப்பான், என் பிள்ளைங்களுக்கு ஏதாவது நடந்துருமா, நடந்து நடக்கக்கூடாது, நான் உடனே பலி செலுத்துறேன். அந்த பயத்தை புடிச்சிட்டு உள்ள வந்துட்டான். நீ நினைச்ச மாதிரியே தான் ஏன் நடக்குது அப்படின்னு. நிறைய பேருடைய வாழ்க்கையில அதான். நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா யோசிச்சுட்டே இருப்பாங்க, இப்படி நடந்துருமோ, அப்படி நடந்துருமோ, அதை நடந்துருமோ. நாம எப்படி ஜெபம் பண்ண தெரியுமா? நடக்காது. எங்கிட்ட எவ்வளவு பலகீனம் இருந்தாலும் ஆண்டவரே என்னை சோதனைக்கு உட்படாதபடிக்கு பாதுகாத்துக் கொள்ளுங்க. இது மிகப்பெரியதான ரெக்வெஸ்ட். கடைசியாக விசுவாச அறிக்கை. என்ன விசுவாச அறிக்கை? ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. யோசிச்சு பாருங்க, இந்த பூமியானது கொடுமையினால் நிறைந்திருக்கு, சீர்கேடா இருக்கு, பிசாசுடைய மக்கள் எல்லாருமே தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கிற காலகட்டம் இது. அப்படி இருக்கிற காலகட்டத்துல நாம சொல்றோம், ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றும் உம்முடையவைகளே. லிட்டரலா கூட நீங்க பாருங்க, ஸ்பிரிச்சுவலா நான் சொல்றேன், நீங்க எடுத்து பாருங்க. இயேசு வரும்போது இந்த பூமி பிசாசுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. இந்த பூமி வந்து பிசாசு கண்ட்ரோல்ல இருக்கு. அவர் வரும்போதே சொல்றாரு, உலகத்தின் அதிபதியானவன் என்னிடத்துல வருகிறான் அப்படிதான் சொல்றாரு. ஆனா இயேசு கிறிஸ்து இந்த வசனத்தை சொல்லும் போது அவர் சொல்றாரு, ராஜ்யமும் வல்லமையும் என்றென்றும் உம்முடையவைகளே. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த ராஜ்யம், வல்லமை, மகிமை எல்லாம் உங்களுதுதான். இவங்க டெம்பரவரியா எடுத்து வச்சிருக்காங்கன்னா என்னமோ பண்ணிட்டு போறான். எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க தான் ராஜா, உங்களுக்கு தான் எல்லா மகிமையும் செலுத்துவோம், உங்க வல்லமைக்கு தான் நாங்க பயப்படுவோம். இதான் அவர் சொல்லி கொடுக்கிறார். இப்போ இயேசு கிறிஸ்து உலகத்தை ஜெயிச்சிட்டார். இது ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி சொல்றது. எப்ப ஜெயிச்சாரு? இந்த நாலாம் அதிகாரத்துல அவன் ஓடுறானா, அடுத்து வந்துட்டு காற்றையும் கடலையும் அடக்குறாரா, அப்புறம் சிலுவையில மரணத்தை ஜெயிக்கிறாரா, எல்லாம் ஜெயிச்சிட்டார். இப்ப ஏன் சொல்றார், திடம் கொள்ளுங்கள் நான் உலகத்தை ஜெயித்தேன். இன்னும் ஒரு படி மேல போய் வெளிப்படுத்துற விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் அஞ்சாறு வசனம் வாசிக்க பாருங்க. அஞ்சாம் வசனம் சொல்லுது, பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதி. இப்போ உண்மையிலேயே ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் நம்முடைய ஆண்டவர்கிட்ட தான் இருக்குது. இயேசு வரும்போது பிசாசு கிட்ட இருந்துச்சு. அப்பவே அவர் சொல்றாரு, ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் உம்முடையவைகளே. விசுவாச அறிக்கை. இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மள என்ன நினைக்கிறோம்? அமெரிக்காவுக்கு அவர் ஜனாதிபதி, ரஷ்யாவுக்கு இவர் ஜனாதிபதி, அப்புறம் ஐரோப்பாவுக்கு அவர் ஜனாதிபதி. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இல்ல, இவங்க அத்தனை பேருக்கும் ராஜா நான் தான். இந்த பூமி என்னுடையது. இந்த பூமியில இருக்கக்கூடிய வல்லமைகள் என்ன வல்லமை? இந்த பூமியா இருக்கட்டும், நம்ம சொல்லக்கூடியதான காற்றா இருக்கட்டும், கடலா இருக்கட்டும், பஞ்சபூதங்கள் நம்ம சொல்றோம், எது வேணா இருக்கட்டும், அத்தனையும் என் கண்ட்ரோல்ல தான் இருக்கின்றார் ஆண்டவர். கடைசியா மகிமைக்குரியவர் நான் மட்டும்தான். என் மகிமை நான் வேற யாருக்கும் விட்டு கொடுக்கவே மாட்டேன். சில நேரத்தெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நம்மள அறியாமலேயே நம்ம வாயின் அறிக்கை மகிமையை உலகத்துக்கு செலுத்திக்கிட்டு இருப்போம். அவன் சொல்லும் போதே, இப்போ ஒரு உதாரணம் கொரோனான்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன சொல்றோம்?
நம்மளாலேயே ஒண்ணும் பண்ண முடியாதுங்க, கொரோனா அது பயங்கரங்க அப்படின்னு. இது மகிமை இப்ப யாருக்கு செலுத்துறோம்? காயங்களால் குணமானோம்னு இருக்கு. அப்ப காயங்களுக்கு நம்ம மகிமை செலுத்துறோமா? அவருடைய காயங்களை நம்ம மகிமைப்படுத்துறோமா, இல்ல வியாதியை மகிமைப்படுத்துறோமா? அடுத்து, எனக்கு நிம்மதியே கிடைக்காதுங்க, என்னதான் சர்ச்சுக்கு போனாலும் எது பண்ணாலும் சரி, எனக்கு இருக்கிற துக்கத்துக்கு எனக்கு நிம்மதியே கிடைக்காது. இப்ப நம்ம எதை மகிமைப்படுத்துறோம்? பிசாசு கொடுக்கறதான வேதனையா, அவன் கொடுக்கிற துக்கத்தை நம்ம மகிமைப்படுத்துறோமா? இல்லையா உலகம் கொடுக்க கூடாதும் எடுக்க கூடாதுமான சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் அவர் தராரு, அதை மகிமைப்படுத்துறோமா? அப்ப நம்ம எப்பவுமே நம்ம நெகட்டிவ மகிமைப்படுத்திக்கிட்டே இருக்கிறோம், அறிக்கை பண்ணிட்டே இருக்கிறோம். அதையே நம்மள அறியாம அதை பிரைஸ் பண்றோம். அதை அறியாம நம்ம சொல்றோம், பல நேரங்கள்ல சொல்றோம், அங்க ஒரு ஜனங்களும் ரட்சிக்கப்பட மாட்டாங்க, அங்க அவங்களாம் ரொம்ப ஸ்ட்ராங், அந்த நாட்டுல அந்த கவர்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங், சுவிசேஷமே சொல்ல கூடாது. இப்ப பைபிள் சொல்லுது, சுவிசேஷம் எல்லா அரசாங்கத்தையும் ஜெயிக்கும்னு சொல்லுது. நீங்கள் போங்க, உங்களுக்கு நான் திறந்த வாசலை வச்சிருக்கிறேன். அவரோட சுவிசேஷத்துக்கு வந்து அவ்வளவு பவர் இருக்குன்னு பைபிள் சொல்லுது. நாம என்ன சொல்றோம்? அங்க சுவிசேஷமே சொல்ல முடியாதுங்கிறோம். அந்த கிராமத்துல சுவிசேஷம் சொல்ல முடியாது. அங்க இருக்கிறது யாரு? ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் தான் தடுப்பாங்க. அதுக்கே நம்ம மகிமை யாருக்கு செலுத்துறோம்? ஐயோ அங்க அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்குங்க, அங்க அவங்க ரொம்ப ஸ்ட்ராங். இப்போ ஆண்டவர் சொல்றாரு, ஒரு காலத்துல அப்படிதான் இருந்துச்சு, பூமி முழுக்க பிசாசு கண்ட்ரோல்ல இருந்துச்சு. பிசாசே சொல்றான், அந்த உலகம் அந்த ராஜ்யம் அந்த மகிமையும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த காலத்துல நான் விசுவாச அறிக்கை பண்றேன். என்ன பண்றேன்? ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்று உம்முடையவைகளே. ஆனா இப்ப அப்படி இல்ல. இப்போ உண்மையிலேயே ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்முடைய கர்த்தர் கரத்துல இருக்கு. உலகத்தை ஜெயிச்சவர் நம்ம கூட இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது நம்மளுடைய வாயின் அறிக்கை என்னவா இருக்கணும்? நாம சொல்லணும், ஆண்டவரே நீர்தான் ராஜாதி ராஜா, இந்த ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உருவாக்குறவர் நீர்தான். ஆண்டவரே என்னை மேற்கொள்ளுகிறதான வல்லமை இந்த உலகத்துல யாருக்கும் கிடையாது. என் தலை முடிய கூட எடுக்கிற அதிகாரம் யாருக்குமே கிடையாது. நீங்க நினைச்சாதான் என் தலை முடி கூட கீழே விழும். சொல்லணும், என் வீட்டுக்குள்ள எந்த வியாதியும் வராது ஆண்டவரே. ஏன்? வாசல்கள் இருக்கிறவர் அப்படிப்பட்டவர் என் வீட்டு வாசல்ல இருக்கிறார். அப்படி நம்ம சொல்லணும். அந்த மாதிரி வல்லமை, கர்த்தருடைய வல்லமையை சொல்லிக்கிட்டே இருக்கணும். நான் எப்பவுமே நான் ஒண்ணு நினைப்பேன், இந்த உலகத்தில் இருக்கிறவனிலும் என்னில் இருப்பவர் பெரியவர். எதையுமே நம்மளை தொட விட மாட்டார். அவரை தாண்டி என்னை எதுவுமே தொடாது. கண்ணின் கருவிழியா வச்சிருக்கிறார். சோ அவருடைய வல்லமையை நம்ம சொல்லிட்டே இருக்கணும். ரெண்டாவது, மகிமையை செலுத்திக்கிட்டே இருக்கணும். எப்பவுமே நெகட்டிவா பேசவே பேசாதீங்க. வசனம் சொல்லுது, ஜீவனும் மரணமும் நாவுக்குள்ள இருக்கு. சோ எப்பவுமே நீங்க என்ன செய்யுங்க, பாசிட்டிவா பேசுங்க. ஆண்டவர்ட்ட சொல்லுங்க, நீங்க செய்வீங்க. இந்த பாசிட்டிவ்ங்கிற பேர்ல போகும்போது கிரேஸ் டாக்டரினுக்கு போயிடாதீங்க. பாசிட்டிவ்னு சொன்ன உடனே நான் இன்னி வந்து கோடீஸ்வரனா போறேன், இன்னி அது இல்ல. ஆண்டவர் சொல்லுங்க, ஆண்டவர் நீ என்ன ஒரு நாளும் கைவிட மாட்டேன், எனக்கு தேவையானதை நீ கொடுப்பீர், அன்றன்றுள்ள ஆகாரத்தை எனக்கு நீ தருவீர், வியாதி விக்கன பலகீன தீமை என்னை துக்கப்படுத்தாதபடி நீ என்னை பாதுகாத்துக் கொள்வீர். காரணம், நீ இந்த பூமியை ஆளுகிற ராஜா. பரலோகத்தில் உங்களுடைய சித்தம் செய்யப்படுவது போல பூமியில செய்யப்படும், செய்யப்படுகிறது. ஏன் செய்யப்படுகிறதுக்கு நான் தான் ஆண்டவரை சாட்சி. நீர் என்னை கொண்டு செஞ்சுட்டு இருக்கிறீர். இந்த இதுதான் இந்த ஜெபத்துக்கு பின்னாடி இருக்கிற மகத்துவம். அதனாலதான் ஜெபத்தை ஆண்டவர் அவ்வளவு அழகா சொல்லி கொடுத்திருப்பாரு. சோ ஒவ்வொரு நாளும் இந்த பரமண்டல ஜெபத்தை சொல்ற தப்பு கிடையாது. ஆனா வெறும் வாயால சொல்லக்கூடாது.
இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரை மகிமைப்படுத்தி நம்ம சொல்லணும். இந்த பரமண்டல ஜெபம் அவ்வளவு பவர்ஃபுல். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? நம்ம எல்லாம் சேர்ந்து ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர்கிட்ட இந்த இதே காரியத்தை சொல்லி நம்ம ஜெபம் பண்ண போறோம். எல்லாம் ஒருமனப்பட்டு ஜெபம் பண்ணுவோமா? Thank you Holy Spirit. நன்றி ஆவியானவரே. பரமண்டல இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுகிறது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்பண்ணாமல் தீமை நின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமென். God bless you. இந்த ஜெபத்தை உணர்ந்து சொல்லுங்க. வெறும் வாயால மட்டும் சொல்லாதீங்க, உணர்ந்து சொல்லுங்க. இந்த செய்தியை திருப்பி கேளுங்க. இந்த ஜெபத்துக்கான மகத்துவம் உங்களுக்கு புரியும். கர்த்தருக்கு சித்தமானால் நாளை தினத்தில் சந்திப்போம்.